Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளியே வந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை எழும். நீ நல்லதுதான் செய்ய நினைக்கின்றாய், இருந்தும் உன்மேல் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வந்தே தீருகிறது. இதுதான் மாயை. உனக்கு தீங்கு செய்தவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள், நீதான் எல்லா விதத்திலும் சில நேரங்களில் மாட்டிக்கொள்கிறாய். என் தங்கமே, நிச்சயம் அனைத்து உண்மைகளும் வெளியே வந்தே தீரும். தேவையில்லாமல் அதிகமாக யோசித்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம், இதுவே வாழ்க்கையின் தத்துவம். அதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்த முயற்சி செய். உன்னுடைய வழியை நான் சொல்கின்றேன். நீ சென்று கொண்டிருக்கும் இந்த வழிதான் உனக்கான சரியான வழி. நீ நேர்மையாகவும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டும் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை. இதை மாற்ற நீ முயற்சி செய்யாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதுவே உன்னுடைய நற்குணத்திற்கான பரிசாக அமையப் போகிறது. இனிமேல் வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு அதிர்ஷ்ட யோகம்தான். இன்றைய நிலையை கண்டு கவலை கொள்ளாதே என் தங்கமே. உன் தாய் நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். உன் கரம் இறுக பற்றியுள்ளேன். என்னிடம் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக் கொள். என்னிடம் நீ பேசும் பொழுது வலிகளிலிருந்து நிவாரணம் பெறுவதை நீயே உணர்வாய். எந்த நிலையிலும் பிரியாத நிழலாய் உனக்கு நான் இருப்பேன். என் தங்கமே, கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருத்தம் கொள்ளாதே. எதுவுமே நிரந்தரம் அல்ல. உன்னுடைய எதிர்காலம் நல்ல விதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். நீ மன நிறைவோடு இரு. அதிர்ஷ்டம் என்பது இனி எதிர்பாராத சமயத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரை நீ கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்தாய். இனி வரும் காலங்கள் யாவும் உனக்கு அதிர்ஷ்டம், யோகம் எல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ கவலை கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் கூடிய விரைவில் நல்ல முடிவை உன் தாய் நான் தரப்போகின்றேன். பிரச்சனை முடிகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். நிறைவான நல்ல மன நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு நான் பெற்றுக் கொடுப்பேன். அதை நீ முழுமையாக பரிபூரணமாக அனுபவிப்பாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. பொக்கிஷம் போன்ற உன்னுடைய மதிப்பை நான் அனைவருக்கும் புரிய வைப்பேன். பொறுமையாக இரு. நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றி வைப்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நானே இருப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.